குடியிருந்த கோயில், குடியிருந்த கோயில் தாய், மதர். நாம் எங்கே குடியிருந்தோம் என்றால், பிறப்பதற்கு முன் தாயின் கருவறையில் பிறந்தோம். அதுதான் கோயில். தாய் நமக்காக கட்டி வைத்த கோயில். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அன்னையைத்தான் போற்றி வைத்தார்கள். குடியிருந்த கோயில் தாய்தான். ஒரு கோயிலை உருவாக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தால் அவள்தான் மனைவி. மூன்று பேர்கள் நம் வாழ்க்கையில் அங்கம் வகிக்கிறார்கள். முதலில் தாய், இரண்டாவது தந்தை, மூன்றாவது மனைவி. இந்த மூன்று பேருமே இல்லை என்றால் அது சொர்க்கமாக இருந்தாலும் சொர்க்கம் இல்லை, அது வெறும் வாழ்க்கைதான். ஆதலினால் வாழும் வரை தாய் தந்தையரை மரியாதையுடன் அன்புடன் அவர்களை பார்த்து கொள்வோம். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம். இதைவிட வேற என்ன இருக்கிறது? தாய் அன்பானவள், அதற்கு சமமானவள் மனைவி. மனைவியை புறக்கணிக்காமல் அவளையும் ஒரு தெய்வமாக நாம் நினைத்தால் இந்த இல்வாழ்க்கை இன்பமாக இருக்கும். அன்னை, பிதா, மனைவி, இந்த மூன்று பேருடைய உலகம்தான் நமதுடைய உலகம். எந்த வயதானாலும் சரி, எந்த காலமானாலும் சரி, இறக்கும் வரை நமக்கு நினைவில் எப்பொழுதுமே இருப்பவர்கள் இந்த மூவர்கள்தான், வேறு யாரும் அல்ல. இதை தெரிந்தவர்கள் அவர்களை போற்றுவார்கள், வேறு எங்கும் தேடி போக மாட்டார்கள். அவ்வளவே.